அடுத்தது இது இந்த கிளாதரி மாடு, கெட மாடு தான்.
ஆ ஆ. ம். ஆ.
அந்த பையன் தான் பார்த்துக்கிறான், முருகேசன்.
சரி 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 சரி.
அவன் அந்த காட்டு மாடை பூரா பிடிக்கிறது, ஒத்த கைத்துல பிடிக்கிறது தான் நம்மளால தான் முருகேசன்.
ஐயப்பா.
எல்லா மாட்டையும் காட்டு மாடை பூரா கைக்குள்ளே கொண்டு வந்துடுவான் பால் அந்த பையன்.
ம்
இந்த இது வந்து இப்போ திருவண்ணாமலையிலேருந்து எடுத்து வந்தோம். இந்த புதுசு ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கா?
ம் ம். ஆ.
வீட்லேயும் அப்பாவுக்கு
ஆமாண்ணே ஆமாண்ணே. இதுவும் அதுவும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கே.
இல்லை, ரெண்டுமே அண்ணன் தம்பி தான்.
ம் ம்.
வீட்லேயும் பசங்க அப்பாவுக்கு பையனுங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, அதனால சீனிவாசா ஸ்ரீராம்னு சொல்லி வச்சா இருக்கு.
ஆ ஆ
இந்த வருஷம் அவுத்து பத்திர வேண்டியது.
ஆ.
இந்த அதுதான் புதுசு என்னமா.
இந்த வருஷம் நம்ம ஜல்லிக்கட்டுல வந்து எப்படி வீடியோ எடுக்க போறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் <laughs> ம் ஆமா, இப்போ என்னன்னா எல்லாருக்கும் ஜல்லிக்கட்டுனா பொதுவாக மாடு வர்றது மட்டும் தெரியும், அவுக்கிறது தெரியும், பிடிக்கிறது தெரியும்.
ஒரு 4 கேடி மாதிரி இருக்கு, அதை எப்படி அவுக்க போறோம்? ஆ அதுதான். ஆ.
யாருமே நம்ம வீட்ல இருந்து இப்போ ஒரு மாடை ஜோடிச்சு கொண்டு போறோமா, சும்மா அந்த மாதிரி தான் கொண்டு போறாங்க.
ம். ஆ.
நான் என்ன சொல்றேன், நீங்கள் அது மாதிரியே பண்ணலாங்கிறேன். பொதுவாக எப்படி சொல்றதுன்னா, நம்ம கிராமத்துல உள்ளவங்களுக்கு யாருக்கும் சொல்ல செலவு இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிடும்.
ஆ. ஆமாண்ணே.
இந்த சிட்டிலாம் நிறைய பேர், ஏன் இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா மாடு வளர்த்துட்டு இருக்காங்க சென்னையிலேயே.
சிட்டியா கண்டிப்பா.
அதனால சொல்றேன்.
சென்னையில வந்து ஒரு பழக்க வாடியே நடத்திட்டாங்க. ஆனா நம்மளால கோயம்புத்தூர்ல இப்போ வரைக்கும் நடத்த முடியல.
அதனால <laughs> நடத்திடலாம், எந்த வருஷம் தான் நடத்திடலாம்.
ம் ம்.
இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு அதிக ஜல்லிக்கட்டு நடக்கிறது இந்த வருஷம் தான்.
ஆமாண்ணே கண்டிப்பா.
2025 அதிக ஜல்லிக்கட்டு.
ஏன்னா
நம்ம அரியலூர் மாவட்டத்தில் மொத்தமே எவ்வளோ நடந்துச்சு, இப்போ நடக்கவே இல்லை.
ம்.
போன வருஷம்
அரியலூர் மாவட்டம் அதுதான் அப்படியே பேர் வராம திணறிக்கிட்டு இருந்தேன். அரியலூர் மாவட்டம் கீழே குளத்தூர் எல்லாம் சொன்னேன். அரியலூர் மாவட்டம் மட்டும் டக்குன்னு சிக்கலை. அது.
இந்த இதானே புதுசு இதெல்லாம் வந்தப்ப ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தா, ஒத்த கயித்துல ஓட்டிடுவோம் நம்மளால.
ம் ம். ஆ ம்.
நம்ம புதுக்கோட்டை நம்மளால முருகேசன்.
ஆ.
முருகேசா
ஆள் சிங்கிளாவே எல்லா மாட்டையும் பிடிக்கிறாப்லே.
எல்லா மாட்டையும் இந்த கெட மாட்டை பூரா ஒத்த கயித்துல ஓட்டிடுவான்.
பரவாயில்லையே.
இந்தா இப்போ இதையும் அவன் தரப்புல விட்டாச்சு, பார்த்துக்கிறான்னு சொல்லி.
ஆ ஆ. பரவாயில்லையே.
ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன்.
இது நமக்கு கொஞ்சம் லைக்கான மாடாகி போச்சேனே இப்போ.
ஆமா, நம்ம அந்த பொன்னலி அம்மன் கோயில் மாடு இருக்குல்ல, ஏய் சிவனூரி, அதே மாதிரியே சேம் அப்படியே.
ஏன்னா ஏய் ம் மாப்பிள்ளை கேமராமேனு கரெக்டாக கேட்சப் பண்ணிக்க. நீ மூக்குனாலாம் இவ்வளோ லூஸாக போட்டு வச்சிருக்கீங்களே.
இல்லை இல்லை, அது எதுவுமே பண்ண முடியல. இன்னும் ஒரு ஆமாம், அந்த வருஷம் கண்டிப்பாக அவுத்தே ஆகணும்.
இந்த வருஷம் இதுவும் வெயிட்டிங்கில் இருக்கானே. ஆ.
இது வரும்போது நல்லா இருந்துச்சு. இந்த அதான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த வருஷம் நம்ம எப்படியும் அவனியாபுரத்தில் அவுத்துருவோம்.
ஆ ஆ ஆ.
அவனியாபுரம் இல்லைன்னா அலங்காநல்லூர், ரெண்டு ஊரில் ஏதாச்சும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாடு ஒதுக்கி வச்சாச்சு. இது வந்து நம்ம அவனியாபுரத்தில், ஏன்னா அவனியாபுரத்தில் தான் ரொம்ப இதாக இருக்கும்.
சரிண்ணே சரி. ஆ. ஆமாம்.
அதனால அதனால கொண்டு வந்து கட்டினாலும் பரவாயில்ல மாட்டை, ஏன்னா பிடிக்கிறது தானே மாடு வச்சிருக்கோம்.
ஒடுக்குவாடி. ம். ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால மாட்டை அவுத்து பார்த்துட வேண்டியதான்.
ம் ம்.
அதுக்கு தான் அவனியாபுரத்தை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு அவ்வளோதான், என்ன அதான் இன்னும் ஒரு 5 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம்.
சரிண்ணே. ம் ம் ம். சரி. ஏன்னா இப்போ எல்லாம் 3 வாடியுமே ஒடுக்குவாடி ஆக்கிட்டாங்க.
ம்
அதனால நிறைய பேர் குவிய ஆரம்பிச்சிடுறாங்க. 3 ஊர்ல எந்த ஊர்ல நீங்க அவுத்தாலும் சந்தோஷம் தான்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா மதுரையில் 3 வாட்டி தான். ஏன்னா தெரியும் பார்த்தீங்கன்னா மதுரை அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் இந்த 3 தான் மெயினாக இருக்கும்.
ம் ம் ம்.
அதனால் மூணு ஊருக்குமே எல்லா மாட்டையும் ஒரே மாட்டையும் கொண்டு போய் எல்லா ஊர்லேயும் வைக்கக்கூடாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மாடை செலக்ட் பண்ணியாச்சு தனித்தனியாக.
ம். இதை இப்போ மாற்றி பிடிச்சி கட்டுறது இதுவும் அவர் தான் கட்டுவாரா?
ஐயோ, இதுக்கெல்லாம் அவனே பார்த்துக்குவான், நம்ம அந்த சைடே போக மாட்டோம்.
ம்.
இது ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன்.
மாப்பிள்ள அப்படியே எப்படியா?
ஆஹா, அத்தை கயிறு அத்துருமானே.
இல்லை இல்லை, அதெல்லாம் இதாகும். கயிறு ரெண்டு கயிறுமே ரொம்ப சரியான
பரவாயில்ல பரவாயில்ல. ம் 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 ம்.
பாட்டு மாட்டேன்.
இதெல்லாம் வைக்கலையா பார்த்தாருன்னு அது வாட்டி நிக்குது. சேட்டை கிட்ட பண்ணி நீங்க கயிறு அக்க போறீங்களா?
இல்லை இல்லை, தனியாக ரூமில் போட்டுருவேன்.
எதனே எந்த எந்த கட்டுத்தரைக்கு போனாலும் ஏதாச்சும் ஒரு சேட்டைக்காரன் மட்டும் வந்துடுறாப்புல.
இதை மட்டும் அந்த ரூமில் போட்டுரு. ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம கைக்குச்சி தமிழனையா கட்டுத்தரைக்கு போனோம், அங்க வந்து சௌமி ஹைட்ரா ஹைட்ரா.
ம்.
இது இன்னும் கலர் மட்டும் கொஞ்சம் டார்க் ஆச்சுன்னா அப்படியே பொன்னழகி மாதிரி ஆயிரும்.
இல்லை இல்லை, இது மாடு நம்ம இன்னும் குளிப்பாட்டல, குளிப்பாட்டிட்டா இன்னும் நல்லா இருக்கும் மாடு.
ஆ ஆ.
உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியுது, அப்படியே பொன்னாளிக்கு ஜெராக்ஸ்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு மூஞ்சி பார்க்கும்போது அப்படியே மூஞ்சி கொம்பு
ம். காலு கீழ் உடம்பு எல்லாமே ஒரே மாதிரி. நாங்கள் இப்போ அதனால தான் எடுத்தது.
எல்லாமே ஒரே மாதிரி. அவுத்துருக்கானே.
இன்னும் அவுக்கல எங்கேயுமே.
சரிண்ணே சரி.
இப்போ நம்ம கொண்டு வந்து தான் மூக்கணாங்கயிறு குத்திருக்கோம்.
ஐயா கிடமாடானே. சரி.
கெட மாடலாம் இல்லை, வளர்ப்பு மாடு தான். ஒரு ஆள் கைப்பட வளர்த்துருக்காங்க.
ஆ ஆ ஆ.
இன்ன வரைக்கும் வீட்டை விட்டு வெளில வந்தது இல்லை.
சரி அப்படியே வாங்க நந்தாட்ட போவோம்.
ம் போல.
ம்
எவ்வளோ பேர் மாடு பிடிக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பசங்க நம்ம பசங்களே எல்லாம் படிக்கிற பசங்க தான் மாடு பிடிக்கிறாங்க.
ம் ம். கண்டிப்பா. இப்படி போயிடுவோமா?
அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு எப்படி சொல்றது, மாடு பிடிச்சா அடிபடுது, ரொம்ப இதாக இருக்கு.
ஆ இதுல போயிடுவோம் வாங்க.
நமக்கே தெரியும், ஒரு 4-5 பேர் இருக்கோம். ம். ரொம்ப அடிபட்டு ரொம்ப இதாக போகிறாங்க. நீங்கள் வந்து சேனலில் ஒவ்வொரு எடுத்து சொன்னால் தான் 4 பேருக்கு தெரியும் வெளியில், மற்றபடி யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா. ம் ம்.
இப்போ அப்பா மட்டுமே எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 2 வாரத்தில் இந்த ஊமச்சி குளம் வடம், இந்த என்ன இப்போ கூலப்பாண்டி நடந்துச்சு, இந்த மாதிரி இந்த ஏன்னா jallikattu நடக்கும்போது இப்போ jallikattu நடக்க அந்த வடத்துலேயே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர் பக்கம் நானே பார்த்துட்டேன் இந்த மீனாட்சி ஹாஸ்பிட்டலில்.
ஆமாம் ஆமாம். ம். ஆ ஆ ஆ. மீனாட்சி மிஷன். ஆமாம் ஆமாம், அதையும் நான் கேட்கணும்னு தான் நினச்சேன்.
ஏன்னா அப்பா வந்து அவரே தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பசங்க இந்த ஜல்லிக்கட்டுல மாடால இப்போ ஒரு மாடு வந்து ஒன்று சும்மா நீ கட்டுத்தல கட்டியிருக்கும் போது ஒன்று பாஞ்சா கூட அந்த பையனுக்கு என்ன ஏதுன்னு பாருங்கடா, நம்ம பார்த்துக்கொண்டா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காப்புல.
ஆ கண்டிப்பா.
நம்ம இப்போ வந்திருக்கோம், வந்ததுனால நான் சொல்கிறேன்.
ஆ ஆ.
ஏன்னா இப்போ ஒரு 10 எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 பேர் பக்கம் இருக்கும்.
ம்
எல்லாருக்குமே மாடு பாயிருது, மாடு பாஞ்சாலும் சரி, பாயடிங்க லைட்டாக பாஞ்சா கூட சரி, உடனே மீனாட்சி ஹாஸ்பிட்டல் போகிறாங்களா, உடனே எல்லாமே இவங்க தான் அப்பா தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
அதே மாதிரி இதை வந்து ஒரு கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணலாம்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா ஒரு இன்சூரன்ஸ் வந்து அவங்க பதிஞ்சு கூட தர வேணாம், நம்மளே பதிஞ்சிக்கலாம்.
ம்.
இன்சூரன்ஸ் என்ன ஒரு 13,000 தான் வருஷத்துக்கு.
ஆ ஆ.
1 கோடி ரூபா இன்சூரன்ஸே வெறும் 13,000 தான்.
ம்.
அதை வந்து கொஞ்சம் அமல்படுத்தி நமக்கு எந்த மாதிரி கேட்டகரியில் போடுறது, இந்த மாதிரி பண்ணால் போதும் அப்படின்னு சொன்னால் கூட தேவலாம்.
ஆ
அதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆ
ஏன்னா இன்சூரன்ஸ் ஏன்னா கிளைம் பண்ண முடியல நம்மளாலே.
ஆ ஆ
எவ்வளோ தான் காட்டு கற்றுக்கிறதுனால நம்ம இப்போ இருக்க இப்போ நீங்கள் ரெடி பண்ணி நம்ம ஒரு வேலை வெட்டிக்கு போகிறோம், சரி ஏதோ ஒரு சேவிங்ஸ் வச்சுருப்போம், அதனால நமக்கு பிரச்சனை இல்லை.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ படித்த பசங்களுக்கு, மற்ற பசங்களுக்குலாம் ரொம்ப இதாக இருக்கும்.
ம் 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 ம்.
அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லலாம். ஏன்னா நான் இப்போ இங்கே இருந்த வரைக்கும் சொல்கிற கண்பட பார்த்ததுனால அப்பாவே கொஞ்சம் இதாக பார்த்து.
சரிண்ணே சரி. ம். ஏன்னா நிறைய பேர்த்த பார்த்துருக்காரு.
ம் ம்.
ஏன்னா 2 பேர் 3 பேருக்கு அந்த வீடியோ வந்து கண்டிப்பா வெளியே ரிலீஸ் ஆயிருது.
ஏன்னா இப்போ பாஞ்சதுனால எப்போ மீனாட்சி ஹாஸ்பிட்டல் போனால் ரொம்ப ரேராக உள்ளவங்க தான் போவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிண்ணே சரி. இதுல வந்து
இதான் நந்தா 3.0.
இதுதான் நந்தா 3.0 சொன்னீங்களா?
ம். இதான் புதுசாக எடுத்தது இப்போ.
சரி. அப்ப இது 3.0, இந்த அங்க வந்து தூங்க மூஞ்சி அண்ணனுக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து 2.0.
அது நந்தா 2. ம்.
சரி. அப்ப இது இந்த நாட்டுக்குட்டின்னு சொன்னதை நீங்க பேர் சொல்ல மறந்துட்டீங்க.
அதான் பேர் சொல்ல சிங்கப்பட்டி குட்டை.
ம் ம் ம். சரி சரி.
இது ஃபுல்லாகவே நம்ம அந்த கண் இப்போ அதுதான் என்ன பண்ண போகுதுன்னு தெரில.
ம். எதுண்ணே?
நம்ம இது என்ன ரகம்னு என்னாலேயே நானும் நான் பார்த்துட்டேன். எல்லா ஜல்லிக்கட்டுகளையும் பார்த்துட்டேன்.
ஆ
இது என்ன ரகம்னு என்னாலே கண்டுபிடிக்க முடியல.
என்ன ரகம்?
ம்.
யாராச்சும் தெரிஞ்சா நம்ம யூடியூப்ல நம்ம பாக்குறாங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் இது என்ன ரகமாச்சும் சொல்ல சொல்லுங்க.
ஆனா எனக்கு வந்து ஆ, ஆ. அப்படியே வந்து இந்த இதை மட்டும் காமிச்சுக்கோங்க, என்ன ரகம் மாடு அப்படின்னு சொல்லி.
இது என்ன ரகனே தெரியல. இது காங்கேயத்துல சேர்க்கிறதா இல்ல உங்க என்ன எதுல சேர்க்கறதுனே எனக்கு தெரியல.
ஆனா எனக்கு தெரிஞ்சு காங்கேய உடப்புல தானே.
காங்கேய உடப்புல இருக்கு.
ஆ, ஆ.
இல்ல நான் பார்த்த எல்லாத்தையும் தெரியுது. இந்த இது என்ன இதுன்னே தெரியல எனக்கு கொஞ்சம்.
ம். ம், ம், ம்.
அதனால உங்க சேனல்ல பாக்குறவங்க கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தா கூட நாங்க
கண்டிப்பா பார்த்து சொல்லுவாங்க. அது எல்லாமே இந்த நடப்பிடிக்கிறதுல இருந்து மாடு எப்படி ரெடி பண்றாங்க.
ஆமா நீச்சல் போடுறது, நட பிடிக்கிறோம், தொழுவுல போடுறோம் மாட்டை, இந்த மாதிரி.
அதே மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க என்னன்னா, வாடிவாசல் மாடு அவுக்குறது தெரியுது, ரெண்டு விஷயம் தெரிய மாட்டேங்குது.
ம்.
என்னன்னா கலெக்ஷன் பாயிண்ட் ஒண்ணு வந்து அப்பப்ப தெரியுது, பெறவாடி முக்கியமா தெரியவே மாட்டேங்கிறாங்க.
ம். ஆமா ஆமா. முக்கியமா தெரியாது. ஏன்னா பெரவாடியில தான் ரொம்ப நம்ம மாடு பிடிக்கும். எங்களுக்கும் பிரச்சனை தான், அவங்களுக்கும் பிரச்சனை.
ம்.
ஏன்னா அவங்க அட்டியில கொண்டு வரணும் மாட்டுக்காரவங்க.
கண்டிப்பா.
1 மணில இருந்து விடிய காலைல போவாங்க.
ம், ம்.
நம்ம ஊர்லயே நடக்குது.
ம். கண்டிப்பா.
நைட்டு வந்து நாங்க உட்காந்தாலும் திரும்ப மறுநாள் நாங்க 3 மணி வரைக்கும் உட்காந்து தான் இருக்கணும்.
ம், ம்.
சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது. என்னன்னா நாங்க உள்ளே இறங்கி ஆகணும். அது 5ஆ பேஜா இருந்தாலும் சரி, 7ஆ பேஜா இருந்தாலும் சரி, நாங்க உள்ளதான் உட்காந்துருக்கோம்.
ம்.
அதனால நாங்களும் கஷ்டப்படுறோம், மாட்டோட உரிமையாளரும் கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாத்தணும், சேஞ்ச் பண்ணணும்னா இந்த வருஷம் என்ன நடக்கும்னு தெரியும்.
ஆ. ம்.
ஏன்னா அட்டி டோக்கன் படி விட்டா கூட ஒரு இப்போ இந்த பழங்காலப்படி நடத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
நம்ம அப்படி எப்படியோ நடத்த வேடிக்கை நடத்தினா போதும். அது என்ன ப்ரைஸ் போட்டா என்ன போடாட்டி அதெல்லாம் பிரச்சனை இல்லை. டோக்கன் மட்டும் பார்த்து நம்ம 500 மாடு 1000 மாடு வைக்கிறோம், 5000 மாடு வைக்கிறோம், அந்த பேச்சு ஒரு 500 மாடு 600 மாடு ஊத்தாலும் நீட்டா ஊத்துட்டு போகணும்.
ம். ம்.
ஒரு தொல்லை இருக்க கூட போட்டால இப்ப என்ன ஒரு 20,000 30,000 மாடு இருக்குமா?
கண்டிப்பா.
நம்ம அவ்வளோலாம் இருக்காது. எப்படியும் ஒரு வேடிக்கைக்கு நம்ம 1000 மாடு வைக்கிறோம், 500 மாடு ஊத்தாலும் எப்படி 40 வேடிக்கை ஊத்தாலும் 40 வேடிக்கை வச்சாலும் இருக்கிற ஒட்டுமொத்த மாடையும் ஊத்துடலாம்.
அவ்வளோ இருக்க. ம்.
அதனால ஒரு ஊர்ல ஒரு மாடு நம்மளே இப்போ மாடு வச்சிருக்கோம்னா ஒரு ஊர்ல ஊத்துட்டோம்னா அடுத்த ஊர்ல வேற யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுங்க.
அப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே யாருமே.
அதை தான் பண்ண மாட்டாங்க. இப்ப இந்த மாட்டை ஒரு ஊர்ல அவுக்குறோம்னா அடுத்து அந்த ஊர்ல அவுக்குன்னு தான் பாக்குறாங்க. அது மாதிரி எப்படின்னா நமக்குள்ளேயே கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
ஆ. ஆமா.
நம்ம ஊர்ல ஒரு ஊர்ல அவுத்தாச்சுடா, என்ன ஒரு 50 ஊர் நடக்குதுன்னா நம்ம ஒரு 20 ஊர்ல அவுத்தா கூட போதும், மீதி ஒரு 20 எடுத்து வெளில கொடுக்கலாம்ல.
ம், ம். ம், ம். ஆமா, ஆமா.
அது மாதிரி பண்ண மாட்டாங்க. நம்ம ஒரு jallikattu நடத்துறோம்னா ஒரு 500 டோக்கன் வச்சுருந்தா 200 டோக்கன் வந்து நம்ம கால்நடைத்துறைக்கு, நம்ம காவல்துறைக்கு, மற்றபடி இந்த மெடிக்கலு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு 150 டோக்கன் போயிடுது.
ம், ம். ம். ஆமா, ஆமா. காவல்துறை, மருத்துவத்துறை. ஆ. ஆ.
இப்போ 500 டோக்கன் கணக்கு வச்சுங்க, ஒரு 150 டோக்கன் அதிலே போயிடுது. அது இல்லாமல் உள்ளூரில் வந்து நாட்டாம அவங்களுக்கு கொடுக்கணும் இவங்களுக்கு கொடுக்கணும், அதில் ஒரு 50 டோக்கன் கழிச்சிருங்க, 200 டோக்கன் போச்சு.
ம். கண்டிப்பா. உள்ளூர் டோக்கன் இருக்கு.
மீதி ஒரு 300 டோக்கன் இருக்கும்.
ம்.
100 டோக்கன் உள்ளூர் கொடுத்துறாங்க.
ஆ.
மீதி எவ்வளோ இருக்கும்? 200 டோக்கன் தானே இருக்கும்.
ம்.
அது மாதிரி நான் என்ன சொல்லுவேன், ஒவ்வொரு இப்போ நம்ம மாவட்டத்தில் வேடிக்கை நடக்குதுன்னா நம்ம சைடில் இப்போ இந்த உங்களுக்கு தெரியும், ஒரு பாக்கு வச்சு ஒரு நல்ல நல்ல மாடாக வைக்கிற ஒரு நம்ம சுற்று வட்டாரத்தில் இந்த மாடெல்லாம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஊரில் ஊத்துறா.
ம். கண்டிப்பா. ம், ம், ம்.
அடுத்த ஊருக்காரவங்க என்ன பண்ணு, இந்த ஊர்ல அந்த மாடை அவுத்தாச்சு, அதனால இதை அவுக்க வேணாம், இல்லாத மாட்டு கொடுப்போம்னு சொல்லி நம்ம தான் நம்ம ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் மாற்றி மாற்றி பண்ணிக்கணும்.
ம். இதை வந்து இப்ப நான் தான் கேட்டேன். யார்கிட்ட கேட்டேன்னா நம்ம கணேஷ் கருப்பையானன்ட்ட கேட்டேன்.
ம். ம். ம்.
இப்ப வந்து நீங்க வந்து அவங்க தேடி போய் கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது.
ம்.
இப்ப என்னைய மாதிரி ஒரு ஆளுக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்கிட்ட கொடுக்கீங்கன்னா
ம். அதுதான் நான் என்ன சொல்றேன், இப்போ உங்கள்ட்ட ஒரு கேட்டோம்னா நீங்க ஒரு 5 மாடு உங்களுக்கு தெரியும்ல, ஒரு 5 மாடு இப்போ பசங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 மாடு இந்த மாதிரி பண்ணணும்.
நம்ம ஒரு 5 மாட்டுக்கு கொடுத்தோம்னா அது கரெக்டாயிரும். அப்படியே வந்து கிடைக்காத மாடுகள் எல்லா மாடுகளும் கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த மாடை வளர்க்க நீ ஆ.
பழப்பாடி எதுக்கு போட்டதுன்னா நம்ம இந்த புதுசு புதுசாக எடுத்து வந்திருக்கோம் இல்லையா?
ஆமா.
ஏன்னா எல்லா ஊர்லயுமே பார்த்துருப்போம். ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம ஜல்லிக்கட்டுல பயிற்சி பண்றோம், இதை பண்றோம், நீச்சல் அடிக்க விடுறோம், தொழுவு போடுறோம், இதை மட்டும் தான் சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம். ம். ம்.
ஏன்னா நம்ம இந்த கூட்டத்துல வந்து இப்பதான் இப்போ நான் வந்து விட்டு மாடை அவுத்து பார்த்து உள்ளே கட்டி பார்த்துக்கிறது மாட்டேன்.
ம். ம். ஆ, ஆ.
இப்போ எப்படின்னா பசங்க அந்த பையன் சொன்ன மாடை அவுத்து கட்டி பார்த்துறது இங்கே நானே கொம்பை தட்டி பசங்களை விட்டு பிடிக்க சொல்லிடுவேன்.
ம். ம்.
மாடு பிடிச்சிக்கலாம், நமக்கு தேவை மாடு பிடிக்கிறது.
ம்.
ஏன்னா அவனுங்களுக்கு பிடிக்க தெரியாது, பிடிச்சி கற்றுக்கிட்ட மாதிரி ஆச்சு, மாடு என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்ச மாதிரி ஆச்சு.
ம். ஆ. ஆமாமா.
அதனால இதை ரெடி பண்ணி இப்படி அவுத்து விட்டுருவோம்.
நீங்களும் இங்க மாடு பிடிப்பீங்களா?
இல்லை இல்லையா, நம்ம சும்மா சொல்லி தரது மட்டும்.
நீங்க சும்மா சொல்லிக் கொடுக்க.
ஏன்னா அவனுக்கு தெரியாது மாடு பிடிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனால் சொல்லி தரதுக்கு ஆள் இல்லை.
ஆ. ஆனா ஒரு வாடி மாதிரி அமைப்பா செட் பண்ணிட்டீங்களே. இந்த இதெல்லாம் போட்டு ரெண்டு பக்கம் கட்டையில நின்று, எங்க போங்க போய் கட்டையில அப்படியே நில்லுங்க, ஏதாச்சும் ஒரு கட்டையில.
அவ்வளோதான். இதுல என்ன இந்த அலங்காநல்லூர் அவ்வளோதான். இதான் கட்டை அவுத்துருவோம்.
ம். ம். நமக்கு மாடு பிடிக்க சொல்லி கொடுத்தீங்கன்னா நம்மளும் ஒரு காலத்துல மாடு பிடிக்க இறங்கிடலாம்.
நம்மளும் அந்த அந்த மாட்டை நம்ம இறங்கிலாம். இந்த வருஷம் நமக்கு இதுல அந்த பழக்கோட்டையெல்லாம் இப்போ பிடிக்கிறதெல்லாம் இல்லை, டேரெக்டாக வாடியிலே இறங்கிடுவாங்க.
ம். ம்.
வாங்க பாலமேட்டு, உங்க ஊர்ல தானே, நம்ம பாலமேட்லேயே இறங்கிடுவோம்.
அப்படிங்கிறீங்களா? நம்ம பாலமேட்டில் இறங்க முடியாதுங்க. நம்ம பாலமேட்டில் மாடை வைக்கிறதுக்கே சரியா போயிடும்.
சரி, எந்த ஊரா இருந்தாலும் மாடு பிடிக்க வச்சிருவோம்.
ரைட்டு.
ஏன்
நமக்கு வந்து இந்த 10 மாடு பிடிக்கணும்னு ஆசை இல்லை, ஒரே ஒரு மாடு பிடிக்கணும்னு ஆசை.
இது அவ்வளோதான்.
சும்மா அதை தொட்டு அந்த வாடையினாச்சும் மோந்து பார்த்தோம்னா அப்படிங்கிற ஒரு ஆசை தான்.
அதெல்லாம் பிடிச்சிக்கலாம், பார்த்துடலாம். ஏன் இந்த தடவை பிடிச்சிடலாம் மாட்டேன்.
அது நம்ம ஆண்டைய மேல பாரத்தை போட்டு நம்ம போவோமே, நடக்காத பார்ப்போம். இப்போ நீங்க இதுலயே வந்து மாடு புதுசா வாங்கிட்டு வர மாடு மட்டும் அவுத்து.
சரி, புதுசாக வர மாட்டெல்லாம் இதுலேயே அவுத்து பார்த்துறேன். இங்கேயே அவுத்து இந்த சைட்லேயே, ஏன்னா கயிறு கட்டிடுவோம்.
ம்.
ஏன்னா மாடெல்லாம் இருக்கா, மாட்டோட மாடு போய் முட்டிக்க கூடாதுன்னு இந்த நம்ம நாய்க்குட்டி கட்டிட்டு இருக்குல்ல, இதில் கயிறு கட்டிடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
இந்த வாக்கில் மாடு இவ்வளோ தூரம் ஓட முடியாத அளவுக்கு, இந்த தென்னை மரத்தை தாண்டி வெளில போக முடியாது, இங்கிட்டும் கேட்டுக்கு அங்கிட்டு போக முடியாது.
ஆ. கண்டிப்பா. ஆ. ம். ம்.
அதனால இந்த வாரத்துலேயே வச்சுக்கிறது. பசங்களை பூரா வைக்க பொருள் ஏறிக்கிறது, இங்கிட்டு உள்ள காரில் படிக்கிறது, இப்படி வச்சு சவுண்டை போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ. ஓ.
மற்றபடி கட்டியும் பார்த்துருவோம். தான் அவுத்து இப்போ நான் எல்லாத்தையும் அவுத்துட்டேன்.
இப்போ ஏதாச்சும் ஒரு மாடு அவுத்து பார்ப்போமா?
அப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவுத்தான்.
ஏதாச்சும் ஒன்று மட்டும் அவுத்து காமிங்க.
நம்ம அந்த அபுக்கு துப்புக்கு, அந்த அபுக்கு துப்புக்கு இருக்குல்ல, நான் கட்டினேன்ல இந்த திருவண்ணாமலை மாடு சொன்னேன்ல, அப்பா பேரில் அப்பா பையன் பசங்க 2 பேர் இருக்கானுங்க.
அபுக்கு துப்புக்கு எதுனே? ஆ, அந்த அண்ணன் தம்பி. ஆ.
அதனால இப்போ அதை அவுத்துட்டு தான் திரும்ப கட்டி போட்டு தண்ணி கட்டிட்டு இப்போ தான் வச்சிருக்காங்க எல்லாம்.
அப்படியா? கொஞ்சம் லேட்டாக வந்துட்ட மாட்டேன் நம்ம.
இல்லை இந்த வீடியோ கூட நான் கேட்குறேன், அந்த பசங்கள்ட்ட வீடியோ இருந்துச்சுன்னா வீடியோ வாங்கி கூட உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன்.
சரி.
அப்படியே தான் கட்ட விடுவேன்.
ஆ.
கட்டி இந்த இடத்துல கழட்டி போட்டுறோம். இந்த அப்போ இந்த மாடு இருக்கு, எங்கேயுமே அவுக்கல.
ஆமாம்.
இது என்ன பண்ணுறோம், மாடு ஓடுது போக்கில் போனாலும் நம்மளது தான், விளாண்டாலும் நம்மளோட தான்.
ம். ம்.
அதனால மாடை வந்து நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது.
ம்.
இந்த வாடியில் ஓடிடுச்சுன்னா அடுத்த வாடியில் மாடு ரெடி பண்ணிடணும், அவ்வளோதான்.
ம். சரிண்ணே சரிண்ணே.
இந்த இப்போ போட்டோமா, முத நாள் போட்டோம் ஓடிச்சா, இந்த இப்போ போட்டோம், போட்டு மாடை நல்லா ரெடி பண்ணி வச்சு கால் நல்லா ஊட்டம் ஏறிக்கிச்சு.
ஆ. ம். ம்.
இப்போ மாடு அவுத்தோன்னா கட்டையில நின்னுக்குவாங்க.
அது எப்படி கிடமாடாண்ணே அது?
ஆமாம், அது கெட்ட மாடு தான்.
ஏன்னா காலில் காயம் இருக்கா, அதை பார்த்து இப்போதான் நான் பார்த்தேன் அதை.
இல்லை இல்லை, ஆமாம், இது இந்த கயிறு பட்டு இந்த உள்ள அவுத்ததுனால தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
ம். சரி.
அதெல்லாம் பார்த்து இன்னும் ஒரு 10 நாள் இருக்குல்ல. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு வேடிக்கை.
ம். ம்.
இப்போ நம்ம ஏரியாவில் இப்போ புதுக்கோட்டை சைடில் எப்படி நடக்கும் அந்த மாதிரி ஏரியா ஒரு சில மாடுகளை ஒழிக்கிறோம்.
ம். ம்.
இங்கிட்டு நம்ம அலங்காநல்லூருக்கு தனியாக, அவனியாபுரம், பாலமேடு, மற்றபடி இந்த ஸ்டேடியத்துக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக எடுத்தாச்சு.
ம். ம். சரிண்ணே சரிண்ணே. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாடு எல்லாமே பராமரிக்க நீங்கள் தானே?
ஆமாய்யா.
இப்போ வந்து நான் மெயினாக இங்கே வந்ததுமே வந்து ஒரு புதுசாக மாடு வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது மாடு வளர்க்கணும்னு தான் ஆசை இருக்கும், ஆனால் அதை எப்படி பராமரிக்கணும்னு தெரியாது.
இது எப்படி சொல்றதுன்னா, தீவனங்கிறது வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு ஏரியா, இப்போ மதுரை சைடில் இப்போ மாடை கட்டி போட்டு நம்ம தீவனம் போட்டு வைக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம சைடில் மேய்ச்சல் அதிகம், அதனால அந்த தீவனம் கிடையாது, மேய்ச்சல் விட்டுவாங்க.
ஆமா. ம்.
அதனால உடம்பு அந்த ஒரு இதில் இருக்கும்.
ம்.
மேய்ச்சல் விட்டோம்னா காலையிலேயே மாடு நட பிடிச்சி போகிறது, எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை.
ம். ம்.
அதாவே நடந்து தான் போகுது. மாடு மேய்ஞ்சிட்டு வரதுனால ஒரு எந்த ஒர்க் அவுட்டும் தேவையில்லை.
ம்.
இப்போ இந்த கட்டி போட்டதுனால தான் நீச்சல் அடிக்க விட்றோம், தொழுவுல போடுறோம், காலையிலேயே காலையிலேயே நட பிடிச்சி போகிறோம்.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்னா எல்லாருமே மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மாடு வந்து வளர்க்குறதுக்குலாம் ஒன்றும் இந்த டிகிரிலாம் முடிச்சுட்டு வரலாம் செலவு இல்லை, கொண்டுகிட்டு வந்து வச்சிருந்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கற்றுவாங்க.
ம். அது இல்லண்ணே. ம். ம். இந்த மேல தூக்கி அண்ணாத்தி கட்டுறது எப்படி சரியா பண்றது அப்படின்னு நான் கேட்கறேன்.
அது வந்து எப்படின்னா, நம்ம எதனால கழுத்தை தூக்கி கட்டுறோம்னா, நம்ம கழுத்து வந்து புறணி கறி ஏறுங்கிறது கொஞ்சமாச்சும் ஏறணும்.
ம். ம்.
ஏன்னா அதுக்குன்னு நீங்கள் கண்டுலேயே கொண்டுட்டு போய் ஏற்றி ஏற்றி வச்சு இது பண்ணக்கூடாது.
ம். இல்ல, இல்ல, இல்ல. அப்படி இல்ல.
அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்குது. ஒரு 4 வயசு மாட்டுக்கு மினிமம் ஒரு 6 பல்லு இருந்தால் கூட போதும்.
ம். ஒரு 6 பல்லு மாடுனே. ஆ.
ஏன்னா அதுக்கப்புறம் தூக்கி கட்டணும். அதுவும் ரொம்ப நேரம் கட்டக்கூடாது.
ம்.
ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கட்டிட்டு மாட்டை இறக்கிடணும், திரும்ப தண்ணி கட்டிடணும் உடனே.
ம். ம். ஆ. தூக்கி கட்டுறதுக்கு முன்னாடி தீவனம் வைக்கணுமா? இல்ல வைக்கக்கூடாதா?
இல்லை இல்லை, எதுவும் நம்ம எப்படின்னா காலைல இப்போ ஒரு மாடு எதுவுமே போடக்கூடாதுயா.
கூலம் போடலாமா? போடக்கூடாதா?
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
எழுந்திரிச்சோடனே மாட்டை எல்லாத்தையும் ரெடி பண்ண விட்டு காலைல கைத்தை பிடிச்சி முத வேலையாக தூக்கி தான் கட்டணும்.
ஆ. ம். ஆ.
தீனி வைக்கக்கூடாது.
ஆ.
மற்றபடி இந்த கூலம் போடுறது, மாடு தண்ணி வைக்கிறது, எந்த வேலையும் இருக்கக்கூடாது.
ம். ஆ.
காலைல எழுந்திரிச்சோன்னா ஒரு 6, 6:30க்கெல்லாம் தூக்கி மாட்டை கட்டிடணும்.
ம்.
ஒரு 6, 6:30க்குன்னா ஒரு 7, 7:30க்கு ஒரு மணி நேரம் மாட்டை கட்டிட்டோமா திரும்ப இறக்கி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி வைக்க சொல்லல.
ம்.
கொஞ்சமாக கூலமோ இல்லை கடலக்கொடியோ கரெக்டாக ஒரு 11 மணி 12 மணி வாக்கில் லைட்டாக ஒரு தடவை தண்ணி கட்டிக்க வேண்டியதான்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண சொல்லல. மாட்டை கட்டி போட்ட உடனே தான் இப்போ மணி எத்தனை மணி, ஒரு 3, 3:30 இருக்கும்.
ம்.
ஒரு 4 மணிக்கெல்லாம் மாட்டுக்கு தீவனம் வச்சிட வேண்டியதான்.
ம்.
தீவனத்தை வச்சுட்டு திரும்ப என்ன பண்ணும், ஒரு 7 மணி வாக்கில் கூழ தள்ளி போட்டால் முடிஞ்சிருச்சு.
என்னடா நம்மனால தூக்கி கட்ட முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு இதா இருக்கு. ஒரு சில டைம் இறைய வச்சுட்டு அப்புறம் தூக்கி கட்டுறது, இறைய வைக்காம அப்புறம் தூக்கி கட்டுறது. அப்புறம் எங்க குருநாதருக்கு ஃபோனை போட்டு இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு அவர்கிட்ட 2 திட்டு வாங்கியிருக்குது.
<laughs> ம்.
திட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சரியா பண்றது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.